வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம VJParvathy-க்கு அந்த நிலைமை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து ஹோட்டல் டாஸ்கில் VJParvathy-க்கு நடந்திருக்கு. அது என்ன அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இவங்க இந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பர்டிகுலர் டாஸ்கில் எல்லாரும் ஸ்கோர் பண்ணணும், பட் ஸ்கோர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைக்காம போயிடுமோ அப்படின்றனால கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க VJParvathy. So சாரியும் வந்து ஒருத்தர்கிட்ட கேட்டாங்க. இப்போ விக்கல்ஸ்கிட்ட போய் நீயாவது சொல்லுப்பா அப்படின்ற மாதிரி கெஞ்சின்னு இருக்காங்க. என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, பிரஜன் அண்ட் then VJParvathy வந்து பார்த்திங்கன்னா லைக் மின்சார கண்ணா சாங்க்கு வந்து பெர்ஃபார்ம் பண்ணுன்ற மாதிரி கடைசி நேரத்தில் பிளான் பண்ணுறாங்க. ஸோ அங்கே நடந்தது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, கெஸ்ட்டு முன்னாடி வந்து அவங்க பெர்ஃபார்ம் பண்ணுறப்ப லைக் அந்தளவுக்கு ஸ்பேஸ் வந்து பிரஜனுக்கு கொடுக்காம இவங்களே வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. Which means ரஜினியாக வந்து பிரஜன் இருப்பார் அப்படின்ற பட்சத்தில் ரஜினியை பார்த்து தான் வந்து பாடணும். பட் அவங்க வந்து பார்த்திங்கன்னா லைக் கெஸ்ட்டை பார்த்து பாடுறாங்க. ஓரளவுக்கு அவங்களோட பர்ஃபார்மன்ஸே பேஸ் பண்ணி அவங்க வந்து பர்ஃபார்ம் பண்ணனால பிரஜன் வந்து செம்ம டென்ஷன் ஆகி எனக்கு எந்த ஸ்கோப்பும் எனக்கு கொடுக்கல அங்கே என்னோடய டேலண்ட்டை காமிக்கிறதுக்கு, நீங்களே இது பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. செகண்ட் சாங் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் பஞ்சதந்திரமில் வரும்ல அந்த சாங்கு, ரெண்டு பேர் வந்து கமல் சாருக்கு போட்டி போடுவாங்களா அந்த சாங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்குது. அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா VJParvathy வந்து லைக் பக்கத்தில் வந்து நிற்க மாட்டாங்க, அவங்க பாட்டு அவங்க ரிலிக்கு வச்சு பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் பிரஜனுக்கு பிடிக்கவே இல்லை. அதை வந்து VJParvathy-கிட்ட வந்து சொல்லி இந்த மாதிரி பண்ணுறீங்க அது தப்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை, லாஸ்ட் மினிட்ல தானே இது பிளான் பண்ணது, விக்ரம் தான் இது ஐடியா சொன்னால், எல்லோரும் குரூப்பாக பர்ஃபார்ம் பண்ணால் நம்மளுக்கு வந்து ஸ்டார் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல, அதனால் லாஸ்ட்டாக எல்லாருமே பண்ணலாம்னு சொல்லிட்டு நீங்கள் ஆட் இன் ஆனீங்க. இல்லை இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நான் மட்டும் பர்ஃபார்ம் பண்ணுறதா தான் இருந்தது, திடீர்னு இது ஆட் ஆனோடனே ஆன் the ஸ்பாட்டில் என்னால் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு பிரஜன் வந்து இல்லை இல்லை, நம்ம ஒரு ஆர்டிஸ்ட்னால் அந்த ஸ்பாட்டில் எவ்வளோ கம்ஃபர்டபுளாக எல்லாத்தையும் அந்த இதில் வச்சுக்க முடியுமோ அந்த சீனில் எல்லாரையும் வச்சுக்கணும், பட் நீங்கள் அந்த மாதிரி பண்ணல அப்படின்னு ஒன்று VJParvathy sorry கேட்குறாங்க. சாரி கேட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா VJParvathy வந்து விக்கல்ஸ்கிட்ட போய் சொல்கிறாங்க. ஏன்னா அவர் சாரி கேட்டு அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி தெரியல, நீ வந்து பண்ண தப்பு தான் அப்படின்ற மாதிரி அவர் பாட்டு போயிட்டே இருக்கார் பிரஜன். ஸோ இதை வந்து சால்வ் பண்ணணும் அப்படின்றதுக்காக, ஏன்னா பிரஜன் இன்னொரு வார்த்தையும் சொல்லுவார், இனிமேல் வேறு எந்த சான்ஸ் கிடைக்குமான்னு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா பர்ஃபார்ம் பண்ணுறது சான்ஸ் கிடைச்சாதான் இவங்க ஸ்டார் வானத்துக்கான வாய்ப்பு இருக்குது, பட் பர்ஃபார்ம் பண்ண முடியாதோ அப்படின்ற ஒரு பயத்தில் அவங்க வந்து சாரி கேட்குறாங்க. அந்த அமைதியாகவும் இருக்காங்க VJParvathy. So VJParvathy ஒரு பிரச்சனை அப்படின்னா அடா போடா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு ஜோனில் இருப்பாங்க. பட் இதில் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க, அது காரணம் இதுதான். ஸோ இப்போ விக்கல்ஸ்கிட்ட போய் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீயாவது போய் கேள்றா அப்படின்ற மாதிரி கேட்க சொல்கிறாங்க. பட் விக்ரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா போய் கேட்குறாங்க. அதுக்கு என்ன ஆச்சு அப்படின்றது அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ VJParvathy வந்து இந்த அளவுக்கு அடக்கி வச்சிருக்கா இந்த டாஸ்க் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம இந்த வீடியோக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நம்மளோட சேனலில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.